அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மே 16 2025. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி பின்னிரவு 5:15 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மூலம் மாலை 4:08 பின்பு பூராடம். நாமயோகம் சித்தம் காலை 6:56 வரை பின்பு சாத்தியம். கரணம் பாலவம் பின்னிரவு 5:15 வரை பின்பு கௌலவம். நேத்திரம் 2 ஜீவன் 1. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மாலை 4:08 பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை 5:51. சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. ராகு காலம் காலை 10:21 முதல் 11:51 வரை. யமகண்டம் மாலை 2:51 முதல் 4:21 வரை. குளிகை காலம் காலை 7:21 முதல் 8:51 வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் கார்த்திகை 4, சூரியன் கார்த்திகை 2, சந்திரன் மூலம் 3, செவ்வாய் ஆயில்யம் 1, புதன் பரணி 1, குரு மிருகசீரிஷம் 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 4, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி திருவாதிரை 1. புதன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், குரு மாந்தி மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் தனுசு, சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன், உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.